ரீசெண்டாக ஏதோ ஆண் பாவம் ரிலேட்டடாக ஏதோ ஒரு கேஸ் ஒன்று பண்ணியிருக்கிறீங்க. ரியோ அவர்கள் கூட ஸ்டோரியில போட்டிருந்தாரு, அப்படியே ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்னு. என்ன பண்ணீங்க?
போகலை ஒன்றும். ஆக்சுவலாக அகைன் எனக்கு எங்கள் டீம் அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த டீமில் ஃபஸ்ட்டு வந்து உட்கார்ற நேச்சுரல் ஹீரோ வந்து எங்களுக்கு இவர் ரியோனா. ஏன்னா காதல் ஒன்று கண்டேன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் டைம்லேருந்து எங்களுக்கு பழக்கம்.
ம்.
ஒரு இன்சிடென்ட், இது ஆக்சுவலாக ரியல் இன்சிடென்ட். நான் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சர்வைவலுக்குன்னு ஒரு 10 விஷயம் பண்ணுவோம்ல.
ஆமா.
இப்போ சினிமாக்குள்ளே வரணும்னா டேரெக்டாக நான் இல்லை பாட்டு எழுதுறத தவிர வேறு எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. கையில் நம்மளுக்கு பொழைக்கிறதுக்கு ஒரு 4 விஷயம். அப்படி வந்து நான் சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனராக ஒர்க் பண்ணேன். ரொம்ப அருமையான ஒரு இடத்துல போனேன். சேலமில் ஒரு காலேஜில் வந்து இது எடுக்க போனேன். அப்போ வந்து நான் சொன்னேன், நான் அப்போ கிளாஸ் என்ன ஒரு 1 ஹவர் போமா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம பேசி ஒப்பேற்றணும்ல.
ம்.
இப்போ எல்லாரையும் பற்றி இன்ட்ரடக்ஷன் பண்ணி நீங்கள் யார், நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள் சார் அப்படின்னா, நான் சும்மா அப்படி இப்படி பாட்டெலாம் எழுதிட்டு இருப்பேன். ஓகே ஓகே, என்னெல்லாம் எழுதிருக்கீங்க? ஓ அப்படியா, சரி சரி. அப்புறம் இப்போ ஒரு பாட்டு எழுதிட்டு இருக்கேன் கண்ண வீசினோ. அப்படியா, சரி சரி. அதில் Rio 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 அப்படி அவ்வளோ கிரேஸ் அவருக்கு. நான் அந்த இதை முடிச்சுட்டு போகும்போது ஃபீட்பேக் லெட்டர் எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் கம்பெனியில் கொடுத்தா காசு தருவானுங்க.
ஆ ஓகே.
அந்த ஃபீட்பேக் லெட்டர் வாங்கினா எல்லாரும் ரியோக்கு லவ் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் அண்ணன் இப்போ ரீசெண்டாக சொன்னேன், அண்ணே உங்களுக்கு எவ்வளோ லவ் லெட்டர் நான் மேலே வச்சிருக்கேன் தெரியுமா? டேய் தம்பி, பொட்டாட்டி இல்லாத நேரமாக பார்த்து சொல்கிறதெல்லாம் ஏன் எல்லாரும் முன்னாடி சொல்கிறேன். அந்த மாதிரி அவருக்கு அவ்வளோ ஃபேன் பேஸ் வந்து அவர் விஜேவாக இருக்கும் போதுலேருந்தே இருக்கு.
ஆமா ஆமா, ட்ரூ.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.